மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். பொதுவாகவே எங்க எல்லாருக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த முடி கொட்டுது அப்படின்னு சொல்லி, முடி உதிருது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து பரவலாக நிறைய பேர், ஆண்களும் சரி பெண்களும் சரி, எங்க எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதோட இன்னொரு ப்ராப்ளம் தான் வந்து குறிப்பிட்ட வயதுக்கு முந்தைய நமக்கெல்லாம் தெரியும், வயசு போற நேரம் வந்து நமக்கு வந்து நம்மளோட முடி வந்து கலர் மாறும், அதாவது நரைக்க தொடங்கும். ஆனா அந்த குறிப்பிட்ட வயதுக்கு முதல்லையே ஒரு ஏர்லி 30ஸ்ல அல்லது 35 வயது ஆகுற நேரமே சிலருக்கு வந்து இந்த முடி வந்து நரைக்கிற ஒரு பிரச்சனை வந்து ஆரம்பித்திருக்கும். ஸோ இந்த முடி உதிர்றதும் இளநரை அப்படின்னு சொல்ற இந்த வயதிற்கு முதல்லே வந்து முடி நரைக்கிற இந்த பிரச்சனையும் பற்றின ஒரு முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலம் கொடுக்க போற இன்சைட்டாக இருக்க போகுது. இந்த முடி உதிர்தல் மற்றும் இளநரைக்கு என்னென்ன காரணங்கள், அதற்கு வந்து என்னென்ன தீர்வுகள், நாங்க வீட்டிலேயே செய்யக்கூடிய மாதிரியான ஒரு ஆயிலாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா HairMask அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது நாங்க வீட்டிலேயே வந்து சிம்பிளான பொருட்களை கொண்டு தயாரித்து இயற்கை முறையிலே எப்படி நாங்க பாவிக்கலாம், அதோட இதுக்கு வந்து நம்ம என்ன மாதிரியான உணவுகள் உட்கொள்ளணும், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் என்ன மாதிரி நாங்க செய்யணும், இப்படி எல்லாமே தான் இந்த வீடியோ மூலம் நாங்க பார்க்க போறோம். இந்த முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய காரணங்கள் வந்து செல்வாக்கு செலுத்தும். முதலாவது இதுல வந்து நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ் அப்படின்னு சொல்லுவோம். விட்டமின்கள் அல்லது கனியுப்புக்கள் அல்லது எங்களோட உடல்ல போஷணை குறைபாடுகள் ஏற்படுற நேரம் எங்களோட ஹேர் ஃபாலிக்கல்ஸ் இருக்கு இல்லையா, முடியோட அந்த மயிர்கான்கள் அப்படின்னு சொல்லுவோமே, ஸோ இதுல வந்து வீக் ஆகி முடியோட அந்த ஹெல்தி ஸ்டேட், ஆரோக்கியமான தன்மை இல்லாம போறதால முடி வந்து உதிர்றதுக்கு அல்லது கொட்டுறதுக்கு காரணமாக இருக்கும். இந்த ஜிங்க், அயன் குறைவாக இருக்கிறது, பயோட்டின் குறைவாக இருக்கிறது, அல்லது புரதச்சத்து குறைவாக இருக்கிறது, கால்சியம் குறைவாக இருக்கிறது. ஸோ இப்படியான காரணங்களால முடி உதிர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததுதான் வந்து ஹோமோனல் இம்பேலன்சஸ். எங்களோட ஹோமோன்கள்ல பொதுவாக இது பெண்கள்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிசிஓடி இருக்கிற பெண்களாக இருக்கிறீங்க, அல்லது பிரெக்னன்சி டைம்ல வந்து நீங்க உட்கொள்ற உணவு மூலமான இந்த சத்தெல்லாம் வந்து உங்களோட குழந்தைக்கு ஃபீட்டஸுக்கு வந்து போறதுனாலையும் உங்களுக்கு அந்த நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி வாரதுனாலையும், அல்லது குழந்தை பிறந்த பிறகு நாங்க பாலூட்டுற ஸ்டேஜ்ல இருப்போம், ஸோ அதுல எங்களோட விட்டமின்கள்ல டெஃபிஷியன்சி வாரத்தாலையும் வந்து இந்த முடி உதிர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த பிரெக்னன்சி ரிலேட்டட் மற்றும் ஹோமோனல் இஷ்யூஸ்ல வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த தைராய்டு பிரச்சனைகள் இருக்கிறவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதுலயும் வந்து முடி உதிர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மூணாவது காரணம் நம்ம ரொம்பவே யோசிக்காத ஒரு விஷயம் ஸ்ட்ரெஸ். நம்ம வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும் அல்லது வீட்டு சூழல்ல ரொம்பவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான கண்டிஷன்ல இருக்கிறோம் அப்படின்னா நம்மளோட உடம்புல கோர்ட்டிசோலோட அளவு அதிகமா இருக்கும். இது எங்களோட அந்த மயிர்கான்கள் இருக்கு இல்லையா, ஹேர் ஃபாலிக்கல்ஸை வந்து வீக் ஆக்குறதாலையும் முடி கொட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நாங்க பாவிக்கிற ப்ராடக்ட்ஸ், நாங்க முடிக்கு தலைக்கு என்னென்ன மாதிரியான கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்றோமோ அதுவும் ஒரு காரணமா இருக்கும். வெரி ஸ்ட்ராங் கெமிக்கல்ஸ் இருக்கிற ஹேர் டை, ஷாம்பூஸ், அல்லது வந்து நீங்க வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு ஹேர் ட்ரையரை யூஸ் பண்றீங்க. ஸோ இப்படி உங்களோட முடிக்கு நீங்க டேமேஜ் ஒன்றை கொடுக்குறீங்க, எக்ஸ்டர்னலா ஒரு கெமிக்கல் டேமேஜ் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் முடி கொட்ட தொடங்கும். ஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணும். உங்களோட குடும்பத்துல, உங்களோட ஃபேமிலி ஹிஸ்டரியில இதுக்கு முதல்ல இருக்கிற உங்களோட பேரண்ட்ஸா இருக்கட்டும், உங்களோட குடும்பத்துல வந்து இந்த முடி கொட்டுற பிரச்சனை அல்லது ஆண்கள் அப்படின்னா இந்த வழுக்கை இருக்கிற பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அது உங்களோட பரம்பரையா கடத்தப்படுறதாலையும் வந்து முடி கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட அடுத்த காரணி தான் தலையில வர இன்ஃபெக்ஷன்ஸ், பொடுகாக இருக்கட்டும் அல்லது அதீத பேன் தொல்லை இருக்கிறவங்களாக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதுல ஊட்டச்சத்துக்கள் பேன்களுக்கு போறதால பேன் ஒரு ஒட்டுண்ணியாக இருக்க போகுது, அதன் மூலமாக இருக்கட்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா சில ஃபங்கல் இன்ஃபெஸ்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஃபங்கஸால ஏற்படுற நேரம் அதன் மூலமாகவும் வந்து இந்த முடி கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்து நீங்க கட்டாயம் ஒரு டாக்டரை பார்த்து ட்ரீட் பண்ண வேண்டிய ஒரு கண்டிஷனாக இருக்கும். சரி, இப்ப முடி கொட்டுறது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். அடுத்தது இந்த இளநரைங்கிறது ஏன்? எனக்கு இந்த முடி கொட்டுறதோட இளநரையும் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவீங்க. பொதுவாகவே எங்களோட ஹெல்தி அன்ஹெல்தி ஹேர் அப்படின்னு சொல்லுவோம். ஆரோக்கியமற்ற ஹேர் அல்லது எங்களோட முடியோட அந்த ஆரோக்கியமான தன்மை குன்ற நேரம் முடி கொட்டுறதோட இந்த இளநரையும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ரெண்டுமே ஒன்று கொண்டு மாறி மாறி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொதுவாக நீங்க ஒருத்தரை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா இளநரை இருக்கு அப்படின்னு சொன்னா என்னோட முடி வந்து ஸ்ட்ரென்த் இல்லாம இருக்குது, வெரி தின்னாக இருக்குது, ஃபிஸியான ஹேரா இருக்கு, ட்ரை ஹேரா இருக்குது, கொட்டுது அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. அல்ல தொடர்ச்சியாக முடி கொட்டி கொண்டு இருக்கேன்டா, இப்ப நான் அவதானிச்சன் வந்து என் வயசு 30 தான் 35 தான், ஆனா எனக்கு இளநரை வர ஆரம்பிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுமே ஒன்றுக்கொன்று ஒரு சேர்ந்த விஷயம் அப்படிங்கிறதால ரெண்டையுமே பார்க்கலாம். இப்ப இந்த இளநரைக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது ஜெனட்டிக் காரணங்கள். நீங்க உங்களோட குடும்பத்துல வந்து இந்த இளநரை ஏற்கனவே இருக்கு அப்படின்னு சொன்னா வந்து அது உங்களுக்கும் கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். நம்ம முடியோட இயற்கையான கலருக்கு காரணமா இருக்கிறது மெலனின் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சில விட்டமின் கனியுப்பு குறைபாடுகள் இருக்கும். விட்டமின் B12 குறைபாடாக இருக்கட்டும், அயன் இரும்பு சத்தோட குறைபாடாக இருக்கும், ஃபோலிக் அமிலத்தோட குறைபாடாக இருக்கும். இது எல்லாம் குறையிற நேரம் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா நம்மளோட அந்த ஹேர் ரூட் இருக்கு இல்லையா, அது பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாம இந்த ஹேர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம், பிக்மெண்ட் அந்த கலர் கொடுக்கறது இல்லையா, இதுவும் பாதிக்கப்படும். இதால வந்து ஏர்லியாகவே வந்து நரைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ் வந்து முடி கொட்டுறதுக்கு எந்த அளவு காரணமோ அதே மாதிரி அதீத ஸ்ட்ரெஸ்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இது வந்து மெலனின் உற்பத்தியை பாதிக்கும். அடுத்த காரணம் வந்து ஸ்மோக்கிங். ஸ்மோக் பண்ணக்கூடியவங்களாக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அல்லது வந்து அதீத பொல்யூஷனுக்கு நீங்க வளி மாசடைதலுக்கு உட்படுத்தப்படுறீங்க, நீங்க ரொம்பவே தூரம் வந்து ஒரு டர்ட்டி என்வாயன்மெண்ட்ல அல்லது வந்து ஒரு ஏர் பொல்யூட்டட் என்வாயன்மெண்ட்ல வந்து நீங்க ஒர்க் பண்றீங்க, பயணம் செய்றீங்க, மோட்டார் பைக்ல போறீங்க. ஸோ இப்படியான அதீத பொல்யூஷனுக்கு உட்படுத்தப்படுற நேரம் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆக்சிஜன் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதன் காரணமாக உங்களோட ஹேரோட அந்த மெலனின் உற்பத்தி ப்ரொடக்ஷன் வந்து பாதிக்கப்படுறதாலையும் வந்து இளநரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஏர்லியாவே சொன்ன காரணங்கள் ஒன்று தான், நீங்க அதீத chemical, strong shampoos, hair dye அல்லது ட்ரையர் தொடர்ந்து யூஸ் பண்றது, இப்படியான கெமிக்கல் எக்ஸ்போஷராலையும் உங்களுக்கு இளநரை ஏற்படக்கூடும். ஸோ இது எல்லாமே தான் உங்களோட முடி கொட்டுறதுக்கும் இளநரைக்குமான காரணங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இதை வந்து நம்ம எப்படி ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, இதை நம்ம ட்ரீட் பண்ணலாமா, ரிவர்ஸ் பண்ணலாமாண்டா கண்டிப்பாக முடியும். முதலாவது உங்களோட டயட்ல நீங்க என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்க புரோட்டீன் அதிகமா இருக்கிற இறைச்சி வகைகள், பால், முட்டை இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உணவுல சேர்த்துக்கொள்ளணும். அடுத்தது அயன் அண்ட் ஜிங்க் இருக்கிற உணவுகள், கீரை வகைகள், பசலிக்கீரையாக இருக்கட்டும், பம்கின், சுரைக்காய், வட்டக்கான்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த பம்கின் வந்து நீங்க அதிகமாக உணவுல சேர்த்துக்கொள்றது, இது எல்லாம் வந்து முக்கியமானதாக இருக்கும். அடுத்தது விட்டமின் B12 biotin இருக்கிறது வந்து நம்மளோட தானியங்கள் இருக்கு இல்லையா, சிறு தானியங்கள் அல்லது இந்த ஹோல் கிரெயின் அப்படின்னு சொல்லுவோமே, அந்த தானியங்கள்ல அதிகமாக இருக்கும், வாழைப்பழத்துல அதிகமா இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க உங்களோட உணவுல அதிகமா சேர்த்துக்கொள்ளணும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கிற மீன், நட்ஸ், ஆமண்ட் அதுகளை சேர்த்துக்கொள்றது. அடுத்தது வந்து 2 தொடக்கம் 3 லிட்டர் தண்ணி வந்து நீங்க டெய்லி குடிக்கிறது, இதெல்லாம் உதவியாக இருக்கும் உங்களோட இந்த முடி கொட்டுறதும் இளநரை பிரச்சனைக்கும் நீங்க எப்படி டயட்டால செய்யலாம்னு. அடுத்தது லைஃப் ஸ்டைல். லைஃப் ஸ்டைல முக்கியமாக வந்து ஸ்ட்ரெஸ்ஸை நீங்க ரிடியூஸ் பண்ணிக்கொள்ளணும். நீங்க ஒழுங்கான டைம் மேனேஜ்மெண்ட் செய்யறதா இருக்கட்டும், அல்லது வந்து ரிலாக்ஸேஷன் செய்யறதாக இருக்கட்டும். ஸோ இது மூலமா உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீங்க ரிடியூஸ் பண்ணிக்கொள்ளணும். அடுத்தது உங்களோட ஸ்லீப் வந்து ஒழுங்காக இருக்கணும். வளர்ந்தோர் ஒருத்தர் அப்படின்னு சொன்னா வந்து உங்களுக்கு 8 hours, 7 to 8 hours கண்டிப்பாக ஒரு தூக்கம் இருக்கணும். இதையும் நீங்க மெயின்டைன் பண்ணணும். நீங்க யூஸ் பண்ற ஷாம்பு, ஹேர் ப்ராடக்ட்ஸ், அன்னெசரியான விஷயங்கள், நீங்க வந்து அழகுக்காக ஒரு விஷயத்தை பாவிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதோட பிராண்ட், அது எந்த அளவு கெமிக்கல் இருக்குது, அதுல எந்த அளவான பாதகமான கெமிக்கல் இருக்கு அப்படிங்கறத நீங்க கண்டிப்பா பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க இயற்கையான முறையிலே இந்த வீடியோல சொல்லக்கூடிய மாதிரியான எண்ணெய் மற்றும் HairMask எல்லாம் நீங்க வீட்டிலேயே தயாரித்து பாவிப்பீங்க அப்படின்னு சொன்னா அது உங்களோட முடிக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். சரி, இப்ப எண்ணெய் அப்படின்னு வார நேரம் என்ன மாதிரியான ஹேர் ஆயில இந்த இளநரை மற்றும் முடி உதிர்தல் இருக்கிறவங்க பாவிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுல நீங்க வீட்டிலேயே செய்யக்கூடிய மாதிரியான எண்ணெய்கள் மற்றும் நீங்க கடைகள்ல வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னா இயற்கை முறையில வந்து என்ன மாதிரியான எண்ணெய்களை நீங்க வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீட்டிலேயே சாதாரணமாக நீங்க செய்யக்கூடியது வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். இந்த தேங்காய் எண்ணெயில வந்து விட்டமின் இ இருக்கிறது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து நமக்கு ரொம்பவே ஒரு நம்மளோட சுவாத்தியத்துல வளர்ற ஒருத்தருக்கு வந்து ஒரு உகந்ததாக இருக்க போகுது. ஸோ இந்த தேங்காய் எண்ணெயில கறி லீவ்ஸ், அதாவது கறிவேப்பிலையை வந்து நீங்க நிறையவே சேர்த்துக்கொள்ளலாம். நீங்க கறிவேப்பிலையை சேர்த்து காய்ச்சி வீட்டிலேயே வந்து இந்த எண்ணெயை செய்யலாம். இந்த கறிவேப்பிலை அப்படிங்கிறது வந்து உங்களோட அந்த ஹேர் ரூட் இருக்கு இல்லையா, முடி மயிர்கான்களோட அந்த வேர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து உறுதியாக்குறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ எங்க அது உறுதியாக இருக்குதோ அந்த இடத்துல வளர்ற ஹேர் வந்து கொட்டுறதுக்கான வீதம் குறைவாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க வீட்டிலேயே ஈஸியாக தயாரிக்கலாம். நீங்க ஒரு தேங்காய் எண்ணெயில கறி லீவ்ஸை போட்டு நீங்க பாயில் பண்ணி அதன் மூலமாக நீங்க அந்த எண்ணெயை காய்ச்சி எடுக்கலாம். இந்த கறிவேப்பிலையில இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்மளோட முடி இளநரைக்கு காரணமாக இருக்கிற அந்த நிறத்துக்கு காரணமான பிக்மெண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து உற்பத்தி செய்யறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மூலமாகவும் இளநரையை தடுக்கக்கூடியதாக இருக்கும். இது முதலாவது டைப் ஆஃப் ஆயில். அடுத்த ரெண்டாவது வகை எண்ணெய் தான் வந்து கேஸ்டர் ஆயிலும் வெந்தயம். இந்த கேஸ்டர் ஆயில் அப்படிங்கிறது வந்து ஆமணக்கு எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட ஒரு 100 மில்லி லிட்டர் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவான வெந்தயம் வந்து நீங்க அதுல மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணி இந்த எண்ணெயை காய்ச்சி எடுத்து அதை வந்து கொஞ்ச நாளைக்கு நீங்க விட்டீங்கன்னு சொன்னா அந்த வெந்தயத்துல இருக்கிற அந்த கெமிக்கல் கன்ஸ்டியூன்ஸ் எல்லாமே வந்து அந்த எண்ணெயில இம்பார்ட் ஆகும். ஸோ அதுக்கு பிறகு நீங்க இந்த எண்ணெயை வந்து தலைக்கு பாவிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட அந்த மயிர்கான்கள் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதோட இது ஹெல்தி ஹேர் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு, ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு வந்து இது உதவியாக இருக்கும். அது இல்லாம ஹேரை திக்காக்குறதுக்கும் இந்த கேஸ்டர் ஆயிலும் வெந்தயம் வந்து தொழிற்படும். ஸோ இதையும் வந்து நீங்க ஈஸியாவே வீட்டுல செய்து கொள்ளலாம். நீங்க கடையில வாங்க போறீங்க, நான் வீட்டுல செய்யறதுக்குரிய வழி இல்லை, வசதி இல்லை, நம்ம கடையில தான் வாங்க போறோம் அப்படின்னு சொன்னா இந்த பிரிங்கராஜ் ஆயிலும் ஆம்லா ஆயிலும், ஆம்லானா நெல்லி ஆயிலும் பிரிங்கராஜ் ஆயிலும் வந்து உங்களோட அந்த ஸ்கின்னை வந்து நரிஷ் பண்றதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ ஆம்லா அப்படிங்கிற அந்த நெல்லி வந்து முழு உடம்புலையுமே வந்து நம்மளோட சரியான ஒரு போஷணையை கொடுக்கக்கூடியதா அல்லது வந்து ஸ்ட்ரென்த் பண்ணக்கூடியதான ஒரு பொருள் தான் இந்த ஆம்லா. ஸோ இதை நீங்க இந்த ஆயிலையும் பிரிங்கராஜ் ஆயிலையும் கலந்து நீங்க பூசி வாரீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட அந்த மயிர்கான்கள் ஸ்ட்ராங் ஆகிறது மட்டும் இல்லாம இளநரை ஏற்கனவே இருக்கிறவங்க அப்படின்னா கூட அவங்களோட முடி வந்து அந்த கலர் திருப்பி கிடைக்கிறதுக்கு, அவங்களோட அந்த இளநரை பிரச்சனை இல்லாம போறதுக்கும், இளநரை இல்லாதவங்க அதை பாதுகாத்து கொள்றது. இப்ப நமக்கு முடி கொட்டிட்டு வருது, ஒரு 35 வயசு ஆகுதா, கொஞ்சம் நாம ஒரு ப்ரிகாஷன் எடுக்கணும் அப்படின்னா கூட நீங்க இந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதிகமாக முடி உடையக்கூடியவங்க, அந்த ஸ்பிளிட் எண்ட்ஸ் இருக்கிறவங்க வந்து பாதாம் ஆயில் பாவிக்கலாம். அந்த எண்ட்ஸுக்கு வந்து பாதாம் ஆயில் பாவிக்கலாம். அடுத்தது நீம் ஆயில், அதாவது வேப்பெண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த வேப்பெண்ணெய் வந்து எங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்குன்னு சொன்னா, பொடுகு தொல்லை இருக்கு அல்லது ஸ்கேல்ப்ல ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து அந்த இடத்துல மட்டும் அதை வந்து கொஞ்சமா பாவிக்கலாம். தலை முழுக்க பூசுறது அப்படின்னு இல்லை, அந்த இடத்துல மட்டும் நீங்க பாவிக்கலாம். ஸோ இப்படியான எண்ணெய் வகைகள் நீங்க வந்து டெய்லி பூசிக்கொண்டு வரலாம். இதை எப்படி பூசணும் அப்படின்னு சொன்னா ஸ்கேல்ப்ல படுற மாதிரி நீங்க ஒரு 10 to 15 minutes உங்களோட தலையை வந்து ஒரு மசாஜ் செஞ்சுதான் இந்த எண்ணெயை பூசணும். பெஸ்ட் வந்து நீங்க ஓவர் நைட், உங்களுக்கு சளி தொல்லை அப்படியெல்லாம் இல்லை, எண்ணெய் பூசி தூங்குற நேரம் பிரச்சனை ஒன்றும் இல்லை அப்படின்னா நீங்க ஓவர் நைட் வந்து இந்த எண்ணெயை பூசிட்டு காலையில வந்து இதை அலசுறது, ஒரு மைல்ட் ஷாம்பு போட்டு அலசுறது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க நார்மலாகவே ஒரு பகல் நேரம் போடுறீங்கன்னா மினிமம் 1 hour, நீங்க ஒரு 2-3 hours வைக்கிறது நல்லா இருக்கும். ஒரு மினிமம் 1 hour நீங்க வச்சு அதுக்கு பிறகு ஒரு மைல்ட் ஷாம்பு போட்டு கழுவலாம். இது வந்து ஆயில் எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்ப இந்த பிரச்சனைக்கு இளநரை மற்றும் முடி கொட்டுறதுக்கு ஸ்பெசிஃபிக்கான HairMask நம்ம வீட்டிலே எப்படி தயாரிக்கலாம், என்னென்ன இன்கிரீடியன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு HairMask நீங்க செய்ய போறீங்கன்னா அதுல ரொம்பவே ஒரு எஃபெக்டிவான HairMask தான் இந்த கறிவேப்பிலையும் வெங்காயமும் செய்து செய்யற ஹேர் மாஸ்காக இருக்கும். நீங்க ஒரே அளவான, அதாவது ஈக்குவல் அமௌண்ட்ல வெங்காயமும் கறிவேப்பிலையும் எடுக்கலாம். நீங்க சின்ன வெங்காயம் எடுக்கிறீங்கன்னு சொன்னா அதுல பலன் வந்து கூடவாக இருக்கும். ஸோ நீங்க ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு 50 கிராம்ல வந்து நீங்க ஒரு கறிவேப்பிலை அல்லது ஒரு ஃபிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு பிடி கறிவேப்பிலை வந்து நீங்க எடுக்கலாம். ஸோ இது ரெண்டையும் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை நீங்க கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்க ஒரு மிக்சி கிரைண்டர்ல வந்து அரைச்செடுக்கலாம். ஸோ அரைச்செடுத்து அதுல வந்து தனியாக இன்னொரு செப்பரேட்டா வந்து நீங்க கறிவேப்பிலையும் அரைச்செடுக்கலாம். இது ரெண்டையுமே நீங்க மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி கொண்டு வந்து ஸோ அதை உங்களோட தலையில நீங்க அப்ளை பண்ணலாம். இந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, இது வந்து இந்த டயட்டரி சல்ஃபர் அப்படின்னு சொல்லுவோம், கந்தகம் அதிகமாக இருக்கிறது. இது வந்து கெரட்டின் உற்பத்திக்கு வந்து உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இந்த கறிவேப்பிலையில நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால உங்களோட முடி வந்து ஹெல்தியாக வளர்றதுக்கு உதவி செய்யும். ஸோ இதை நீங்க வந்து உங்களோட ஒரு ஹேர் மாஸ்காக வந்து அப்ளை பண்ணலாம். இது முதலாவது மாஸ்காக இருக்க போகுது. ரெண்டாவது நாங்க செய்யக்கூடிய மாஸ்க்ல 3 இன்கிரீடியன்ஸ் இருக்க போகுது. முதலாவது நெல்லி ஆம்லா, அடுத்தது வந்து அலோவேரா கற்றாழை ஜெல் ரெண்டாவது இன்கிரீடியண்டா இருக்க போகுது. இதுல மூணாவது ஆலிவ் ஆயிலாக இருக்க போகுது. ஸோ இந்த ஆம்லா அப்படிங்கிறது நீங்க வந்து கடையில வாங்கலாம் இல்லையா, பவுடராக வாங்கலாம். ஆம்லா பவுடர், நெல்லி பவுடர் அப்படின்னு சொல்லி வாங்கலாம். இது ஒரு 2-3 டேபிள் ஸ்பூனை வந்து நீங்க அலோ ஜெல் எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணிட்டு அதுல கொஞ்சம் ஆலிவ் ஆயில் விட்டு நீங்க மிக்ஸ் பண்ணலாம். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நீங்க கொண்டு வந்து இதையும் உங்களோட ஸ்கல்ப்ல உங்களுக்கு இளநரை இருக்கிற இடத்துல அல்லது வந்து உங்களுக்கு ஒரு பச்சாக ஒரு முடி போயிட்டு ஒரு இடத்துல அப்படின்னு சொன்னா அந்த அந்த உச்சந்தலையில கொஞ்சம் முடி இல்லைன்னு சொன்னா அந்த ஏரியாவில் தொடர்ந்து அப்ளை பண்ணி வரலாம். ஸோ தொடர்ந்து இப்படி அப்ளை பண்ற நேரம் இந்த இளநரை மற்றும் முடி கொட்டுற பிரச்சனைகள் வந்து இல்லாம போகும். அடுத்த மூன்றாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பேக் தான் ஹைபிஸ்கஸ் அண்ட் யோகட் அப்படின்னு சொல்லி. நம்மளோட தயிர் இருக்கு இல்லையா, நம்ம சாதாரணமா பாவிக்கிற தயிர் இருக்கு இல்லையா, அதையும் இந்த செம்பருத்தி பூ அல்லது செவ்வரத்தம் பூ அப்படின்னு சொல்லுவோமே அதையும் சேர்த்து செய்யற ஒரு மாஸ்க், ஹேர் மாஸ்காக இருக்கும். இந்த ஹைபிஸ்கஸ் அல்லது இந்த செம்பருத்தி செவ்வரத்தம் பூல வந்து ஃபிளேவனாய்ட்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த ஃபிளேவனாய்ட்ஸ் நீங்க தலையில நீங்க இந்த பேக்கை யூஸ் பண்ற நேரம், பூசுற நேரம் என்ன நடக்கும்டா, உங்களோட அந்த ஸ்கல்ப்ல இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் அதிகரிக்கும். எங்க உங்களோட அந்த ரத்த சுற்றோட்டம் அதிகமாக நடக்குதோ தலையில, அந்த இடத்துல வந்து அந்த மயிர்கான்கள் வந்து புத்துணர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். திருப்பி ஒழுங்கான நல்ல ஹெல்த்தியா வரக்கூடும். ஸோ நீங்க யோகட் அல்லது தயிர் இருக்கு இல்லையா, யோகட்டுங்கிறத விட தயிர், நம்மளோட அந்த தயிர்ல வந்து ஒரு 2-3 செவ்வரத்தம் பூவை சேர்த்து நீங்க பிளெண்ட் பண்ணி அதையும் ஒரு மாஸ்காக நீங்க பாவிக்கிறது மூலம் ஒரு ஆரோக்கியமான முடி உங்களுக்கு கிடைக்கும். இது இந்த மாதிரியான மாஸ்க் எல்லாம் நீங்க தலையில வந்து பூசி வார நேரம் உங்களோட ஹெல்தி ஹேரை வந்து நீங்க திருப்பி பெறலாம். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா வந்து நீங்க தலையில இதெல்லாம் பூசி ஒரு 1 ஹவராவது இந்த மாஸ்க்கை வச்சுட்டு இருந்துட்டு மைல்ட் ஷாம்பு ஒன்றை யூஸ் பண்ணி அதை அலசி தலையை வந்து அந்த ஹேரை வந்து கழுவலாம். ஸோ இது எவ்வளவு நாளைக்கு ஒருக்கா செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு 2 to 3 times ஒரு கிழமையில ஒரு வீக்ல நீங்க செய்றீங்கன்னா இதோட வந்து மேக்சிமம் பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்படியெல்லாம் நீங்க செய்து உங்களோட ஹேர்ல வந்து சில பிரச்சனைகள் இருக்கும், நீங்க கட்டாயம் ஒரு டெர்மட்டாலஜிஸ்டை அணுக வேண்டிய ஒரு தேவை இருக்கும். அது என்னன்னு சொன்னா உங்களை அறியாமலே பேட்ச் பேட்சாகவே முடி கொட்டுறது, அதாவது 100 ஸ்டாண்ட்ஸுக்கு மேல அப்படின்னு சொல்லுவோம். முடி வந்து உங்களோட கிட்டத்தட்ட ஒரு 100 முடிக்கு மேல ஒவ்வொரு நாளும் போகுது, கற்றை கற்றையாக போகுது. அப்படி இல்லைன்னு சொன்னா பேச்சஸ், போல்ட் பேச்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். தலையில வந்து பேட்ச் மாதிரியானது வருது, அல்லது வந்து தலையில தொடர்ச்சியாக சொரிச்சல், இன்ஃபெக்ஷன் வந்த மாதிரி சிவந்து இருக்கிறது, புண்ணாகி இருக்கிறது, பொடுகு, அதீத பேன் தொல்லை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, அல்லது செதில் மாதிரி நீங்க தலையில வந்து ஸ்கல்ப் சொராசிஸ் அப்படின்னு சொல்லுவோம், தலையிலிருந்து செதில் மாதிரி கலண்டு போகுது அப்படின்னு சொன்னா, அல்லது சடுதியாக உங்களுக்கு இந்த ஹேர் லாஸ் அல்லது ஹேர் கிரேயிங் வருது, 20 வயதுக்கு முந்தைய அல்லது சின்ன குழந்தைகளுக்கு வந்து முடி வந்து நரைக்க தொடங்குது அப்படின்னு சொன்னா நீங்க கட்டாயம் ஒரு டெர்மட்டாலஜிஸ்டை சந்திச்சு உங்களுக்கு இதுல வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களோட உடல்ல இருக்கா அப்படிங்கறத ரூல் அவுட் பண்ணி அதற்கு ஏற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட் செய்யறது கட்டாயமாக இருக்கும். ஸோ மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக நல்ல ஒரு தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.